ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலைல எந்திரிச்சேன், ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. வீட்டில் யாருமே இல்லை, எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு போயிருக்காங்க. என் குட்டி பொண்ணு இல்லாத வீடு அமைதியாக இருக்குது. எனிவே கடையை திறக்கணும். So morning breakfast and afternoon lunch எல்லாமே வெளியே தான். கடைக்கு போயிட்டு வியாபாரத்தை பண்ணிட்டு அங்கேருந்து தான் யோசிக்கணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் I think சாஃப்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் லாஸ்ட் நைட்டு வந்து பரோட்டா சாப்பிட்டேன், அது செட் ஆகலை. எனிவே இட்லி, சாஃப்ட் இட்லி சாப்பிட்டு மதியம் வேணாம், நம்ம பரோட்டா சாப்பிட்ட மாதிரி ஏதாவது சாப்பிடலாம்னு பிளான் இருக்குது. யாருமே இல்லை, அதனால் என்ன பண்ணிட்டேன், குளிக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். ஃப்ளாஸ்கில் டீ போட்டு வச்சுட்டேன், ஸ்பெஷல் டீ. அதில் கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு பால் இல்லாத ஒரு டீயை ரெடி பண்ணி அதையும் கொண்டு போகணும். மறந்துட்டேன்னா அவ்வளோதான். ஸோ ஃப்ளாஸ்க் எடுத்தாச்சு, ஃப்ளாஸ்கையும் கொண்டு போயிடணும். நிறைய போட்டுட்டேன், நைட்டு வரைக்கும் தாங்குன்னு நினைக்கிறேன் இந்த டீ. வீட்டில் ஆள் இருந்துச்சுன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பத்து பத்தரை ஆயிடும். வீட்டில் ஆள் இல்லை, அதனால என் கடைக்கு பக்கத்தில் ஒரு இட்லி கடை இருக்குது. அட்வான்ஸ்டாக என்ன பண்ணிட்டேன், ஒரு அஞ்சு இட்லி வாங்கினேன். சூடாக இருக்குது, அதே மாதிரி சாம்பாரும் சூடாக இருக்குது. கொஞ்சம் லேட் பண்ணி சாப்பிட்டேன்னா அதோட வேலையை காட்டிடும். ஆனால் பொதுவாகவே அப்படி தான், சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஆற வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இந்த சாப்பாடை பார்த்தோன்னே எனக்கு பசியே வந்துருச்சுங்க. சரி, சாப்பிட்டுட்டு மற்ற வேலைகளை பார்ப்போம். இத்தனையோண்டு இட்லிக்கு இவ்வளவு சாம்பார் நல்லா குளிர குளிர ஊற்றி சாப்பிடணும், முடிஞ்சால் பெரஞ்சி சாப்பிடணும். எனக்கு பிடிக்காத ஒன்று என்னன்னு தெரியுமா, பார்சல் பண்ணும் போது இந்த மாதிரி பேப்பரில் கொடுத்துட்றாங்க, பிளாஸ்டிக் பேப்பரில். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நானும் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கடையில் இல்லை எனக்கு வந்து வாழை இலையில வந்து போட்டு பார்சல் பண்ணித்தாங்கன்னு கேட்பேன். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, வாழை இலையில போட்டு பார்சல் பண்ணும் போது அது நிற்காது, நடுவில் விட்டுரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி இந்த பார்த்தீங்களா சிந்தட்டிக் பேஸ்டு பேப்பர் இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபைவ் இட்லி, ஒரு இட்லி நம்ம கடை பக்கத்தில் ஆறு ரூபா. ஓகே, அதுக்கப்புறம் சட்னி வச்சுருக்காங்க. சட்னி இப்படி சென்டரில் சட்னியை மறைக்கிற மாதிரி இட்லி இப்படி வச்சு ரெண்டா அப்படி இப்படி ரெண்டாவோ நாலாவோ இப்படி பிரிச்சுட்டு இப்படி பிரித்தோம்னா சாம்பாரை நல்லா குளிர குளிர ஊற்றி சரிங்களா சாப்பிட்ற வேண்டியதான். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது இட்லி, பார்க்க இட்லி மாதிரி தெரியல. இதில் சாம்பாரை ஊற்ற வேண்டியதான், நல்லா பெனஞ்சி சாப்பிட வேண்டியதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா குளிர ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா பெனஞ்சி சாப்பிடணும். பார்க்க டெம்டிங்காக இருக்குது, பசி பயங்கரமாக இருக்குது, வயிற்று வர கிள்ளுது. எம்டி ஸ்டமக்கில் இதை உள்ளே இறக்க போகிறேன். ஸ்டேட்யூன், சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி டீயை குடிச்சிட்டு இருக்கக்கூடிய பொருளை எல்லாத்தையும் வெளியே போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எட்டரை மணிக்கு முறையாக செட்டில் ஆகிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க. நம்மளால் அதிகமாக இருக்க முடியல. நைட்டு சரியாகவே தூங்கலையா, தலைவலி வேற. சரி, தலைவலியை சமாளிக்கிறதுக்கு நேராக வீட்டுக்கு போயிட்டு தம்பியை உட்கார வச்சுட்டு நன்னாரி சர்பத்தை போட்டு வந்து குடிச்சிட்டு உட்கார்ந்தேன். அப்பமும் தலைவலி நிற்கலை. சர்பத்து இந்த இளநீ டப்பால தான் போட்டு கொண்டு வந்தேன். நிறைய எலுமிச்சம்பழம் இருக்குன்னு நினைச்சேன். அங்கே பார்த்தா ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு. அதுவும் எனக்கு ஓ அதுவும் எனக்கு திருப்தியாக இல்லை. புதுசாக ஒரு கடை திறக்கும் போது சேர் வாங்கினேங்க. அந்த சேர் லைட்டை தான் கீறி இருந்துச்சு. இன்னைக்கு மொத்தமாக கீறி உடஞ்சி போச்சு, ஒரு காலே பெண்ட் ஆயிடுச்சு. காட்டுறேன், இதுதாங்க அந்த சேரு. எந்த சைடு உடஞ்சிருக்கு தெரியுமா? முறையாக உடஞ்சிருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
இந்த இடத்துல அப்படியே கீறிடுச்சு. மறுபடியும் இப்படி உட்காந்து வச்சுக்கோங்க, உடஞ்ச சேரில் உட்காந்து வச்சுக்கோங்க, இடுப்பு ஒடிஞ்சிரும். ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துல பேக்கில் இருந்துச்சு, பின்னாடி சின்னதாக கீரலாக இருந்துச்சு. சரி சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் சமாளித்தேன். இன்னைக்கு உடஞ்சி போச்சு. இப்போ இதுக்கு பார்த்தா அறநூறுவா செலவு பண்ண வேண்டியது. நல்ல சேராக இருந்தால் அறநூறுலேருந்து எழுநூறுவாக்குள்ளே கேட்பாங்க. நல்ல வெயிட் தாங்கும். இன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. நம்ம வீடியோ எடிட்டிங் எல்லாமே கடையில் வச்சு தான். சேர் இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. அதான் கடையை அடைச்சிட்டு போய் ஃபர்ஸ்ட் சேரை வாங்கி போடணும். என்ன செய்ய, வெளியே கிளைமேட் பார்த்தீங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்கு நல்லா மழை பெஞ்சுது. இன்னைக்கு பாருங்க வெயில் போட்டு வாங்குதுங்க. பாருங்க, நீங்களும் பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வெயில் பார்த்தீங்களா? என்னாலேயே கடைக்குள்ளே இருக்க முடியல. வெளியே டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு நிலைமை எப்படி இருக்கும்? அதுக்கு தான் முடிவு பண்ணிட்டேன், சீக்கிரமாக கடையை அடைச்சிட்டு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கம் தூக்கத்தை போட்டுட்டு கடையை வந்து திறக்கணும்னு நினச்சிருக்கேன். அப்போ தான் கடையில் முறையாக இருக்க முடியும். ஃபைனலி ஒரு புது சேர் வாங்கியாச்சு. அதான் இது. கலர் பார்த்தீங்களா, செமையான கலர், ராயல் கலர், நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சேர் இது. பார்க்கவே செமையாக இருக்குது. ஸோ ஃபைனலி சேர் வாங்கி கடையில் போட்டுட்டு கடையை அடைச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து biriyani எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். சரியான பசி. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக ரெஸ்ட்டில் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன தூக்கம் தூங்கிட்டு வழக்கம் போல் கடையை திறக்க போயிடுவேன். பீஃப் biriyani வாங்கினேன். பீஃப் பிரியாணிக்கு இத்தனையோண்டு வெங்காய சட்னி கொடுத்தாங்க. ஸோ அதில் தயிர் அவ்வளோவா இல்லை. அதனால வரும்போது என்ன பண்ணிட்டேன், பத்து ரூபாய்க்கு தயிர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பீஃப் biriyani ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதாங்க களி உருண்டை மாதிரி இருக்கா பீஃப் biriyani. அப்படியே லைட்டாக உடச்சு விடணுங்க. உடச்சு விட்டா பீஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும், சரிங்களா? அங்கே பாருங்க, உதிரி உதிரியாக வருதா? பரவாயில்ல. நம்ம ஏரியாவில் வந்து பீஃப் biriyani வந்து தொண்ணூறு ரூபா. பீஃப் biriyani, chicken biryani எல்லாமே தொண்ணூறு ரூபா தான். நல்லாயிருக்கு. இது ஒரு புடி பிடிக்கணும். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. நல்ல வெயில் அடிக்குது. சாயந்தரம் கிளைமேட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மழை வரலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Tata, bye bye.